தமது திருப்பணிக்கு நம்மை கிருபையாய் அழைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்கு தனிக்காட்டு ராஜா என்று நான் தலைப்பு கொடுத்திருக்கிறேன். அப்போஸ்தலர் 18ஆம் அத்தியாயம் 18ஆம் வசனத்திலிருந்து 28ஆம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். பவுல் அநேக நாள் அங்கே தரித்திருந்த பின்பு சகோதரரிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருந்தபடியினால் கெங்கிரேயா பட்டணத்தில் தலைச்சவரம் பண்ணிக்கொண்டு சிரியா தேசத்திற்கு போக கப்பல் ஏறினான். பிரிசில்லாவும் அக்கில்லாவும் அவனுடனே கூட போனார்கள். அவன் எபேசு பட்டணத்திற்கு வந்த பொழுது அங்கே அவர்களை விட்டு நீங்கி ஜெப ஆலயத்தில் நுழைந்து யூதரிடனே உரையாடினான். அவன் இன்னும் சில காலம் தங்களுடனே இருக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்ட போது அவன் சம்மதியாமல், வருகிற பண்டிகையிலே எப்படியாயினும் நான் எருசலேமில் இருக்க வேண்டும், தேவனுக்கு சித்தமானால் திரும்பி உங்களிடத்திற்கு வருவேன் என்று சொல்லி அவர்களிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கப்பல் ஏறி எபேசுவை விட்டு புறப்பட்டு செசரியா பட்டணத்திற்கு வந்து எருசலேமுக்கு போய் சபையை சந்தித்து அந்தியோகியாவுக்கு போனான். அங்கே சில காலம் தங்கியிருந்த பின்பு புறப்பட்டு கிரமமாய் கலாத்திய நாட்டிலும் பிரிகியா நாட்டிலும் சுற்றி திரிந்து சீடர் எல்லாரையும் திடப்படுத்தினான். அப்பொழுது அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பல்லோ என்னும் பெயர் கொண்ட ஒரு யூதன் எபேசு நகருக்கு வந்தான். அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த திருமுழுக்கை மட்டும் அறிந்தவனாயிருந்து ஆவியில் அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான். அவன் ஜெப ஆலயத்தில் தைரியமாய் பேச தொடங்கிய போது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். பின்பு அவன் அகாயா நாட்டிற்கு போக வேண்டும் என்று இருக்கையில் சீடர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளும்படி சகோதரர் அவர்களுக்கு எழுதினார்கள். அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினபடியால் கிருபையினாலே விசுவாசிகளானவர்களுக்கு மிகவும் உதவியாய் இருந்தான்.
இன்றைய மனப்பாட வசனம் நீதிமொழிகள் 24:6. நல்யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் வெற்றி கிடைக்கும். Don't go to war without wise guidance. Victory depends on having many counselors. திருப்பணியில் நமது புகழ் ஓங்கும் போது இவ்வுலக மக்கள் தான் அதிகம் அதிகமாய் நம்மை சூழ்ந்து வருவார்கள். எளிய ஆனால் பக்தியுள்ள நண்பர்களோ மறக்கப்படுவார்கள். வசனம் சொல்லுகிறது, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனையானவைகள். நீதிமொழிகள் 27:6. ஊழியத்திலே நமக்கு வெற்றி பெருகிக் கொண்டே போகும் பொழுது குறை கூறுவதை கேட்க நமக்கு பிரியம் இருக்காது. ஆனால் குறை கூறுபவர்களை கவனித்து கேட்பதுதான் நமக்கு பெரும் பயன் உண்டாக்கும். ஆலோசனை இல்லாத இடத்தில் மக்கள் விழுந்து போவார்கள். அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் மிகுந்த பாதுகாப்பு உண்டாகும் என்று நீதிமொழிகள் 11ஆம் அத்தியாயம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படியே ஞானியாகிய சாலமோன் இவ்விதம் சொன்னான், ஆலோசனையை கேளாத கிழவனும் மூடனுமாகிய அரசனை விட ஏழையும் ஞானியுமாகிய இளைஞனே மேல். பிரசங்கி 4:13 முக்கியமான வசனம். யாராவது உங்களை குறை கூறினால், முக்கியமாக ஊழியத்தில் இருக்கிற நம்மை குறை கூறினால், நான் செய்வதெல்லாம் சரிதான் என்று உடனே மறுக்கும் சிந்தையை நாம் அகற்றிவிட வேண்டும். நம்மை தற்காக்க வழிகளை நாம் கண்டுபிடிக்க கூடாது, கோபப்படக்கூடாது. நன்றி உணர்வோடு அவர்கள் சொல்லுவதை கேட்டு சரியானதை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே குறை கூறுதலிலும் நன்மை எடுத்துக்கொள்ளும் ஒரு முறையாகும். திருப்பணியாளர்கள், ஊழியத்தில் இருக்கிறவர்கள் தற்பரிசோதனைக்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு முன்னால் சீர்தூக்கி பார்ப்பதற்காகவும் மாதத்திற்கு ஒரு நாளாவது ஒதுக்கி வைப்பது ஆரோக்கியமான ஒரு பழக்கமாகும். பழம் பரிசுத்தர் விதமாக பாடினார், Take time to be holy. தமிழிலே அது தூய்மை பெற நாடு என்று இருக்கிறது. அதாவது தூய்மை பெற, தூய்மைப்பட நேரமிடு. நமக்கு நேரம் கிடைக்காது, ஊழியம் அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும், அங்குமிங்கும் ஓட வேண்டியது இருக்கும். எல்லா காரியங்களையும் கவனித்து விட்டு சொந்த திராட்சை தோட்டத்தை நாம் கவனியாமல் விட்டு விடுவோம். எனவேதான் தாவீது இவ்வளவு அழகாக ஜெபித்தார், தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். அருமையான ஒரு ஜெபம். Search me, O God, and know my heart. Try me and see if there is any wicked way in me, and lead me in the way of everlasting. ஊழியத்திலே நமக்கு கிடைக்கிற வெற்றிகளும் ஆசீர்வாதங்களும் ஆண்டவருடைய திட்டத்தை கூட பார்க்க முடியாதபடி நம்முடைய கண்களை குருடாக்கி விடலாம். ஆனால் திடீரென்று சொல்லி ஊழியத்தில் வரும் ஒரு அதிர்ச்சி அவ்வப்போது நம்மை ஆராய்ந்து பார்க்காத பெரும் குறையை நமக்கு உணர்த்திவிடும். எனவே பிரியமானவர்களே, நம்ப தகுந்த முதிர்ச்சியுள்ள தலைவர்களோடு திறந்த மனதுடன் உறவு கொண்டாடுவது, உறவு வைத்துக் கொள்வது ஊழியர் ஒவ்வொருவருக்கும் கட்டாயம். We never outgrow the need for others, especially senior ministers of God in our lives. தனிக்காட்டு ராஜாவாய் இருக்காதீர்கள். ஊழியத்திலே நம்முடைய வழி அல்லது நாம் செய்கிற ஒரு முறை தவறு என்று கடவுள் நம்மை உணர்த்துவாரானால், நாம் செய்தது தவறு, நான் முந்தி இப்படி செய்தேன், முந்தி இப்படி சொன்னேன், அதை இப்பொழுது தவறு என்று உணர்கிறேன் என்று மக்கள் முன்னால் அறிவிக்க நமக்கு தைரியம் இருக்க வேண்டும். அதுதான் ஆண்மை என்பது. அப்பொழுது கடவுள் நம்மை தாங்குவார். God will support us. He will stand with us. இயேசுவோடு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, இயேசுவோடு மிக நெருங்கிய அப்போஸ்தலன் யோவான் மிக உன்னதமான வெளிப்பாடுகளை பெற்றான். புதிய ஏற்பாட்டின் கடைசி புத்தகமே வெளிப்படுத்துதல் என்றுதான் இருக்கிறது. அவ்வளவு மகிமையான வெளிப்பாடுகளை அவன் பெற்றான். அவ்வளவு வெளிப்பாடுகளை பெற்ற பிறகு கூட 2 முறை அவன் தேவதூதனை வணங்கும்படி அவன் பாதத்திலே விழுந்தான். இரு முறையும் இதை செய்யாதே, தொழுது கொள்ள வேண்டியது ஆண்டவரைத்தான் என்று தூதன் அவனுக்கு போதித்தான். தான் செய்த இந்த அடிப்படையான தவற்றை மறைக்காமல் தன்னுடைய புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறான் பாருங்கள். நாமோ கேள்வியோடு விடுகிறேன். சகோதரி சாராள் நவரோஜி ஒரு அருமையான பாடல் பாடினார்கள். அதில் உள்ள ஒரு முக்கியமான கவி என் நினைவுக்கு வருகிறது. சுத்த ஜீவியம் நற்சாட்சி பெறுவோம், சத்திய வழி நடக்கும் பக்தி நாடுவோம், வாக்கு வரம் வல்லமை அடைந்திடுவோம், வல்ல விசுவாச சேவை. நல்யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசைக்காரர் அநேகரால் வெற்றி கிடைக்கும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே ஊழியத்திலே இருக்கிற நாங்கள் தனிக்காட்டு ராஜாக்களாய் இராமல், நாங்கள் செய்வதெல்லாம் சரி என்று சொல்லி எங்களையே நாங்கள் தட்டி கொடுத்து கொண்டு போகாமல், எங்களை தட்டி கேட்கிறவர்கள் சொல்லுகிற காரியத்திலே எந்த அளவு உண்மை உண்டு என்று சொல்லி அதை கண்டுபிடிக்க, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் எங்கே இறங்கி இருக்கிறோம், சரிந்திருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்க நேரம் எடுக்க, தவறு என்று நாங்கள் கண்டுபிடிக்கிற காரியங்களிலே, கண்டுபிடிக்கிற பகுதிகளிலே அதை தவறு என்று ஒத்துக்கொள்ளுகிற ஒரு ஆண்மையையும் ஒரு உண்மையான கிறிஸ்தவ பண்பாட்டத்தையும் ஆன்மீகத்தையும் நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, நல்ல ஆலோசனைக்காரரை நீர் எங்களுக்கு தாரும். மனம் திறந்து அவர்களிடத்தில் நாங்கள் காரியங்களை சொல்லும் பொழுது நாங்கள் சொன்னவற்றை வைத்தே அவர்கள் திருப்பி எங்களை அடிக்காதபடி எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து எங்களை எடுத்து நிறுத்துகிறவர்களாய் இருக்க நீர் ஆண்டவரே இந்த நாட்களிலே ஊழியக்காரருக்கு அவ்விதமான ஆலோசனைக்காரர்களை திரளாய் நிறைவாய் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தனித்தே இயங்கி தனித்தே இறங்கி விடுகிற எத்தனையோ ஊழியக்காரரால் இன்றைக்கு சபை சரித்திரம் நிறைந்திருக்கிறது. ஆண்டவரே, அந்த வரிசையில் நானோ நாங்களோ சேர்ந்து விட வேண்டாம். கர்த்தாவே, நீரை திருச்சபையிலே வைத்திருக்கிற முதிர்ச்சியான அனுபவம் மிகுந்த பழம் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை நாட தேட அவர்களோடு கூட கர்த்தாவே எங்களுக்கு நல்ல ஒரு தாழ்மையான எளிய மனதை தாரும். நம்முடைய கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றாக முடிக்க எங்களுக்கு நீர் உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.